Hello friends, welcome to TRYFOOD. நான் உங்கள் எமிமா சரவணன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீரக சம்பா ரைஸில் சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இதுக்கு அளவுகள்லாம் சொல்லி தான் செய்ய போகிறேன். அந்த அளவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்லா பொல பொலனும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் சிக்கன் பிரியாணி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
விறகடுப்பை பற்ற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி செய்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து 1/4 லிட்ரு, நான் வந்து நீங்கள் கடலெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். நெய்யும் பார்த்திங்கன்னா 200 கிராம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் ஒரு 150 போல் ஊற்றுறேன். மீதி வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, மராத்தி முக்கு, அப்புறம் அந்த ட்ரை வந்து ரோஜா பூ இருக்கு இல்லையா, அதையும் போட்டால் நல்லா வாசமாக இருக்குங்கிறதுக்காக அதையும் சேர்த்து தாளிக்கிற ஐட்டம்லாம் சேர்த்து நான் போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து பொடி பண்ணிட்டு போட்டாலும் சரி, இந்த மாதிரி போட்டாலும் சரி. இப்போ இதை நல்லா நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 700 கிராம் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வந்து அரிசியை வந்து கழனி பிடிச்சி ஊற வச்சுட்டு வந்துடலாம். நான் வந்து 2 கிலோ சீரக சம்பா எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு போல் ஊற வச்சுட்டு வந்துடுறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது சிக்கன் வேகிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி 100 கிராமும் பூண்டு 100 கிராமையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அது இல்லாமல் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து 2 கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிடும்போது வாய்க்கு வராமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். 4 ஸ்பூன் தனி மிளகாய் சேர்த்துருக்கேன். 200 கிராம் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வணங்குறதுல தாங்க நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டே இருக்குது. அப்படியே பண்ணிடக்கூடாது. இப்போ இது வதங்கும் போது நம்ம இதிலேயே வந்து தக்காளி வந்து 400 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தக்காளி ரைஸ் மாதிரி ஆயிரும். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இதை போட்டு சேர்த்து வதக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிக்கும். அதுக்காக இப்போயே சேர்த்துக்கலாம். தேவைப்படும் போது நம்ம பின்னாடி தண்ணி கொதிக்கும்போது டேஸ்ட் பண்ணி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சிக்கன் வந்து 2 கிலோ எடுத்திருக்கேன். 2 கிலோ ரைஸ்க்கு நான் 2 கிலோ போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு 1.5 கிலோ வேணுனாலும் 1.5 கிலோ சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம கேட்டோம் அப்படின்னா பிரியாணிக்கு நம்ம நல்லா இந்த சைஸில் கட் பண்ணி கொடுப்பாங்க. இதை வந்து இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸாக இருந்தால் உடஞ்சிரும். அதனால் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டு இந்த மசாலாவோட இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. அடியில் வந்து அடி பிடிக்காமல் நல்லா இது பண்ணி விடுங்க. ஏன்னா அது வந்து நம்ம மசாலா ட்ரையாக இருக்கனால அப்படி இருக்கும். இப்போ இது கூடயே 200 கிராம் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்கும்போது நல்லா ஒரு மாதிரி நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக வெந்து வரும், நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக நல்லா தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி வந்து இதில் வந்து ஒரு முக்கால் இது வந்து அளந்தெடுத்தேன். அதனால் ரெண்டு இது ஒன்றுக்கு ரெண்டு இது தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்து ஒரு இது முக்கால் இது தண்ணி ஊற்றிக்கிறேன். இது முக்கால் இது தண்ணி ஊற்றி நல்லா கிளறுனதுக்கப்புறமா இன்னொரு முக்கால் இது நான் ஊற்றுவேன். இப்போ தண்ணி ஊற்றுறது தான் மெயினு, அதை பார்த்துக்கோங்க. இது ரெண்டாவது முக்கால் இது. நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதை கரெக்டாக பார்த்துட்டு தண்ணி ஊற்றுறோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு நல்லா கொதி வரட்டும். இப்போ இது கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லெமன் 2 புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். ஊறிடுச்சு அதுங்களாட்டியும் அரிசி ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை நல்லா இருத்துட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அந்த அரிசிக்கு ஏற்ற தண்ணி தான் சேர்த்துருக்கோம். அதனால நம்மளை இருத்து விட்டுட்டு அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதுக்கப்புறம் கொஞ்சமாக அனலை கம்மி பண்ணிவிட்டு நம்ம பார்த்துக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுட்டு எடுக்கலாம். இப்போ இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனால் தண்ணியெல்லாம் மேலே இருக்குது. கிளறி விட்டால் அடியில் பாருங்கள் அரிசியாக போய் தேங்கி நிற்கும். இந்த மாதிரி இல்லாமல் நல்லா கிளறி விடணும். இல்லைன்னா அடியில் போய் அப்படியே அடி பிடிச்சிரும். தண்ணி ஆனால் மேலே இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி வற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை தூவி விட்டுக்கலாம். அதுலேயே கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கலாம். அப்புறம் மீதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நெய், அதில் கொஞ்சமாக எடுத்து நல்லா பரவலாக ஊற்றி விட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு தம் போடுறதுக்கு அடியில் இருக்க அந்த இதையே எடுத்து விறகுல அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த நெருப்பை எடுத்து போட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறமா இதில் வந்து வெயிட் வைக்கிறதுக்காக ஒரு குண்டானில் வந்து நான் வெறும் பச்சை தண்ணி தான் நான் வைக்கிறேன். அது அந்த தட்டை வந்து நல்லா க்ரிப்பாக மூடிக்க உதவும். இப்போ வந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இது வந்து 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ இது சுடுதண்ணியாக ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சுட்டு ஆனால் நம்ம உடனே எடுத்து பார்க்கக்கூடாது, ஒரு 10 மினிட்ஸ் விடணும். ஆனால் நான் உங்களுக்காக ஒரு ஃபஸ்ட்டே எடுத்து பார்த்து உங்களுக்கு காமிச்சிட்டு நான் திரும்ப ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சு தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு வாசம் வருது பக்கத்து வீட்டு வரையும். லைட்டாக ஒரு மாதிரி தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இல்லை, நல்லா சிக்கன்லாம் வெந்து ரைஸும் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நான் திரும்ப 10 நிமிஷம் விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தனி தனியாக உதிரி உதிரியாக இருக்கும் பிரியாணி. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் சொன்ன அளவுகள்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பிரியாணி சூப்பராக வரும். உங்கள் வீட்டில் பிரியாணி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.